மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையினுடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய சகோதரர் கிட்டத்தட்ட 2023 அமலாக்கத்துறை சோதனையின் போது காணாமல் போனவர் திடீர்னு நீதிமன்றத்தில் ஆஜராகிறார் அப்படின்னு ஒரு செய்தி கேட்ட உடனே என்னையாது அந்த தியாகி வந்து சிறை வாழ்க்கைக்கு போயிருந்தாரு, இவர் தலைமறைவு வாழ்க்கையில இருந்திருக்காரு. தியாகிகள்னாலே சிறை வாழ்க்கை, தலைமறைவு வாழ்க்கை இதெல்லாம் வந்து சகஜமான விஷயம் தானே. மற்றொரு பக்கம் செந்தில் பாலாஜி அமைச்சராகவே தொடரப்போகிறாரா அல்லது பதவியை விட்டு விலகப் போகிறாரா அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்விக்கு உச்சநீதிமன்றத்துல செந்தில் பாலாஜி அவருடைய தரப்பு என்ன பதில் சொல்லியிருக்குன்னா, அமைச்சர்களை, மக்கள் பிரதிநிதிகளை அவர்களுடைய பதவியை விட்டு நீக்கும் அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு கிடையாது அப்படின்னு அவர் பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. இன்னொரு செய்தி, இது போக டாஸ்மாக் அலுவலகத்தில் நடந்த அந்த அமலாக்கத்துறை சோதனையின் போது டாஸ்மாக் பணியாளர்களை துன்புறுத்தி விட்டார்கள் அப்படின்னு டாஸ்மாக் அலுவலகம் வந்து அவர்களுடைய அந்த அமலாக்கத்துறை மேல போட்ட மற்றொரு வழக்கு. அதுல சில முக்கியமான விஷயங்கள், அதுலயும் குறிப்பாக மாண்புமிகு அமைச்சர் ஒருவர் சொல்லிய ஒரு பச்சை பொய். இந்த மூன்று நிகழ்வுகளுமே அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை சுத்தி சுத்தி வரக்கூடிய நிகழ்வுகள். அதனால காணொலி ரொம்ப சுவாரஸ்யமாகவும் நிறைய ஆதாரபூர்வமாகவும் இருக்கும். அதனால காணொலியை முழுமையாக பாருங்கள்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசு.
2023 ஜூலை மாதம்னு நினைவு, அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை ஒரு அமலாக்கத்துறை சோதனையெல்லாம் நடத்தி அதற்கு பிறகு கைது செஞ்சாங்க. திடீர்னு அவருடைய தம்பி, அவர் வந்து சதாம் ஹுசேன் மாதிரி இந்து குஷ் மலையில பதுங்கி வாழ்ந்தாரா அல்லது புழல் சிறைக்கு பக்கத்திலேயே அறை எடுத்து அங்க தலைமறை வாழ்க்கை வாழ்ந்தாரா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா திடீர்னு நீதிமன்றத்துக்கு முன்னாடி பிரத்யட்சமாயிருக்கிறாரு. ஒரு வேளை அண்ணனுக்கு இது எந்த சம்பந்தமும் இல்லை, எல்லா தப்பையும் நான் தாங்கயா பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு தியாகியான செந்தில் பாலாஜி அவருடைய தியாகத்தையே மிஞ்சுற அளவுக்கு இவர் ஒரு தியாகம் செய்து எல்லா குற்றத்தையும் தானே ஒப்புக்கொள்வாரா அல்லது வேறு ஏதேனும் முன்னேற்பாடுகளை செய்துவிட்டு வந்திருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களை போலவே எனக்கும் இருக்கத்தான் செய்யுது. மற்றொரு பக்கம் டாஸ்மாக் அலுவலகத்தில் நடந்த அமலாக்கத்துறை சோதனையின் போது அமலாக்கத்துறை அதிகாரிகள் டாஸ்மாக் பணியாளர்களை துன்புறுத்தி விட்டார்கள், ஹராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு எதிராகவே ஒரு வழக்கு போடப்பட்டிருந்தது. அந்த வழக்குல சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் சட்டப்பேரவை விட்டு வெளியில வந்த உடனே ஒரு பச்சை பொய்யை சொன்னார். அவர் சொன்ன பொய் என்னது, அந்த பொய் எப்படி பொய் அப்படிங்கறது ஒரு ஃபேக்ட் செக் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதற்கான ஆதாரம் என்ன அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை சுருக்கத்தை பார்த்துருவோம். மார்ச் 6ல இருந்து 8 வரையிலுமான ஒரு 3 நாட்கள்ல அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய தொடர்புடைய இடங்கள்ல, அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா ஜெகத் ரட்சகன் தொடர்புடைய இடங்கள்ல, டாஸ்மாக் தலைமை அலுவலகத்துல, இப்படி பல இடங்கள்லையுமே பல அமலாக்கத்துறை சோதனைகள் நடைபெற்றது. இந்த சோதனைகள் நடைபெற்ற பிறகு ஒரு 1000 கோடி அளவுல டாஸ்மாக்ல முறைகேடு அல்லது ஊழல் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த 3 நாள் சோதனையின் போது டாஸ்மாகினுடைய பணியாளர்கள், முகவர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் எல்லாரையுமே அமலாக்கத்துறை அதிகாரிகள் துன்புறுத்திட்டாங்க அப்படிங்கிற ஒரு வழக்கை மார்ச் 19 அன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல ரிட் பெட்டிஷனா ஃபைல் பண்றாங்க. அந்த ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணப்பட்ட பிறகு மார்ச் 20 அன்றைக்கு அது பட்டியலிடப்பட்டு விசாரணைக்கு வருது.
மார்ச் 20 அன்றைக்கு honourable justice MS Ramesh, N Senthilkumar ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு இந்த ரிட் பெட்டிஷன் விசாரணைக்கு வருது. இதுல பெட்டிஷன் போட்டது யாருன்னா டாஸ்மாக்கினுடைய மேனேஜிங் டைரக்டர், அவர் தான் பெட்டிஷனர். ரெஸ்பாண்டன்ட் யாருன்னா இடியினுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர். இது போக இதனுடைய கவுன்சில் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெட்டிஷனருடைய கவுன்சில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் லீடர், அதாவது மாநில அரசின் சார்பாக சிலர் வந்து அதுல ஆஜராகி அதுல வந்து வழக்கு வாதாடுவாங்க. ரெஸ்பாண்டன்ட் கவுன்சில் யாருன்னா additional solicitor general ARL Sundaresan அவர்களும் என் ரமேஷ் போன்றவரும் இதனுடைய ரெஸ்பாண்டன்ட் கவுன்சிலாக இதுல வாதாடுறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா 20 அன்றைக்கு இது விசாரணைக்கு வரும்போது இதுல வந்து டாஸ்மாக் சாட்டிருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் மனு தாக்கல் செய்யும்படி இடி தரப்புல சொல்லிட்டாங்க. இடியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பதில் மனு தாக்கல் செய்யறோம்னு சொல்றாங்க. 25ஆம் தேதி இந்த வழக்கு வந்து அடுத்த விசாரணைக்காக ஒத்திவைக்கப்படுது. மார்ச் 25 அன்றைக்கு இந்த வழக்கு மறு விசாரணைக்கு வருது. அப்போது 2 நீதிபதிகளும் நாங்கள் இந்த விசாரணையிலிருந்து விலகுகிறோம், தலைமை நீதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த அமர்வு மாற்றி அமைக்கப்பட்டு வேறு நீதிபதிகள் இதை வந்து விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த 2 நீதிபதிகளும் விலகினதுனால இந்த அமர்வு மாற்றி அமைக்கப்பட்டு honourable justice SM Subramaniam, M Rajasekar அவர்களுடைய அடங்கிய அமர்வின் முன்னிலையில் ஏப்ரல் 1ஆம் தேதி மீண்டும் இந்த மனு விசாரணைக்கு வருது. அந்த விசாரணையின் போது இடி கவுண்டர் அஃபிடவிட் தாக்கல் பண்ணிட்டாங்க. அதுக்கு நீங்க ஒரு பதில் மனு தாக்கல் பண்ணுங்க டாஸ்மாக் தரப்பையும் கோருறாங்க. அதே நேரத்துல இவங்க 2 பேருடைய அப்ஜெக்ஷனும் இல்லை அப்படிங்கிறதுனால ஏப்ரல் 7ஆம் தேதிக்கு பிறகு 8 மற்றும் 9 ஆகிய 2 நாட்கள்ல ஃபைனல் ஹியரிங்கை, இறுதி கட்ட விசாரணையை 2 தரப்பினரும் அவங்களுடைய ஃபைனல் ஆர்குமெண்ட்டை, ஓரல் ஆர்குமெண்ட் அண்ட் ரிட்டன் ஆர்குமெண்ட்டை வச்சு நிறைவு செய்யுங்க அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இதன் அடிப்படையில 8ஆம் தேதி அதனுடைய ஃபைனல் ஆர்குமெண்ட்டுக்கு ஷெட்யூல் பண்ணப்படுது. 7ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு சட்டமன்றம் கூடுது. சட்டமன்றத்துக்குள்ள அதிமுகவுடைய உறுப்பினர்கள் யார் அந்த தியாகி அப்படின்னு ஒரு பேட்சை போட்டு அதுக்கு கீழே டாஸ்மாக் அதனுடைய படமும் போட்டு அந்த ஒரு பேட்சை போட்டு உள்ள வராங்க. வந்ததுக்கு பிறகு அந்த அவையில, சட்டப்பேரவையில டாஸ்மாக் குறித்த கேள்விகளை எழுப்பணும்னு முனைகிறாங்க. அதற்கு அனுமதி அளிக்காமல் ஐயா சபாநாயகர் அப்பாவு அவர்கள், அவர் ஒரு சர்வாதிகாரி அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும், உடனடியாக எல்லாரையும் வெளியேற்ற முயற்சி பண்றாரு. அதுக்கு பிறகு அவர்களை வந்து அவையிலிருந்து சஸ்பெண்ட் பண்றாரு. அவையிலிருந்து அந்த கூட்டத்தொடர் முழுக்க பங்கேற்க கூடாதுன்னு சொல்றாரு. அதற்கு பிறகு முதலமைச்சர் இருந்துச்சு, இல்ல இல்ல ஒரு நாள் மட்டும் சஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப நல்ல மனசுல ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு. அதற்கு பிறகு வெளியே போய் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில என்ன சொல்றாருன்னா, ஏன் நீங்க இந்த வழக்கை வேறு ஒரு மாநில உயர்நீதிமன்றத்துக்கு மாற்ற சொல்லி கேட்டீங்க, ஏன் டிரான்ஸ்பர் பெட்டிஷன் போட்டீங்க அப்படிங்கிற கேள்வியை வைக்கிறார். அதற்கு பிறகு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் சட்டப்பேரவையை விட்டு வெளியே வந்த பிறகு அவர் இந்த கேள்விக்கு பதிலளிக்கிறாரு. நாங்க இதுல வந்து டிரான்ஸ்பர் பெட்டிஷன்லாம் எதுவுமே போடல அப்படிங்கிற ஒரு பச்சை போய் சொல்லியிருக்கிறார். அது உங்களுடைய பார்வை.
நாங்கள் டிரான்ஸ்பர் பெட்டிஷன் போடவில்லை, கவுண்டர்ல சொல்றோம். ஆனால் நாங்கள் வேறு மாநிலத்துக்கு மாற்ற வேண்டும் என்று அந்த வழக்கை பற்றி கேட்கவே இல்லை.
பார்த்துட்டீங்களா? இப்போ அப்படியே உச்சநீதிமன்றம் வழங்கக்கூடிய அந்த தகவலுக்கு வந்தீங்கன்னா டிரான்ஸ்பர் பெட்டிஷன் டாஸ்மாக் போட்ட அந்த வழக்கு அப்படிங்கிறது மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டு 8ஆம் தேதி அது பட்டியலிடப்பட்டிருக்கு. அதே 8ஆம் தேதி தான் உயர்நீதிமன்றத்திலையும் அது விசாரணைக்கு வருது, உச்சநீதிமன்றத்திலையும் அது விசாரணைக்கு வருது. வேறு மாநில உயர்நீதிமன்றத்துக்கு மாற்ற சொல்லி டிரான்ஸ்பர் பெட்டிஷன் போட்டுட்டு நாங்கள் டிரான்ஸ்பர் பெட்டிஷனே போடலைன்னு பொய் சொல்றது தான் ஐயா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குமே இருக்குது. அது மட்டும் இல்லாம சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லுகின்ற முதல் பொய்யும் இதுவல்ல, பொய் சொல்லுகின்ற முதல் தடவையும் இது அல்ல. ஏன்னா இதற்கு முன்பு வேங்கை வயல், அதாவது புதுக்கோட்டை அவருடைய மாவட்டத்துல வேங்கை வயல்ல ஒரு அந்த குடிநீர் தொட்டியில மலம் கலந்த நிகழ்வு. அதுல அந்த திருவிழாவுக்கு போய் நின்று அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, இரட்டை குவளை முறையெல்லாம் இங்க இல்லவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி ஒரு பச்சை பொய் அந்த இடத்துல சொன்னாரு. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் பச்சை பொய்ய பல இடங்களிலும் பல நிகழ்வுகளிலும் இதற்கு முன்பும் சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறது இந்த நிகழ்வின் மூலமும் இதற்கு முந்தைய பல நிகழ்வின் மூலமும் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இந்த விஷயத்துக்கு வந்தோம்னா 8ஆம் தேதி உயர்நீதிமன்றம் இவங்களுக்கு நாங்களும் மண்டையிலே கொட்டியிருக்கு. என்ன கொட்டியிருக்குன்னா, உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அப்ப இவங்க சொல்றாங்க, உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்து இன்னைக்கு விசாரணைக்கு எடுக்கதா சொல்லியிருக்காங்க, அதனால இப்போதைக்கு இதை விசாரிக்க கூடாது அப்படின்னு மாநில நிர்வாகம் சார்பிலையும் டாஸ்மாக் அலுவலகம் சார்பிலையும் கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ஏன் எங்க முதுகுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு போய் இந்த வேலையை பாக்குறீங்க? உச்சநீதிமன்றத்தை நாட போறேன்னா அதை முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே, ஏன் உயர்நீதிமன்றத்தை அவமானப்படுத்துகிறீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் தமிழ்நாடு அரசுகிட்ட இந்த நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் கேட்டிருக்குது. அதுபோக இந்த வழக்கு பொதுநலனுக்காக தொடரப்பட்டதா அல்லது சில டாஸ்மாக் அதிகாரிகளின் நலனுக்காக தொடரப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவங்க கேட்டிருக்கிறாங்க. அதற்கு பிறகு நேற்றைக்கு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை நாங்கள் விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. என்டர்டெயின் பண்ண முடியாதுன்னு ரெஃப்யூஸ் பண்ணதுனால மாநில அரசும் டாஸ்மாக் நிர்வாகமும் வேறு வழியின்றி அந்த மனுவை டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷனை திரும்ப பெற்றிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் டிஸ்மிஸ்டு ஆஸ் வித்ட்ரான், அவர்கள் திரும்ப பெற்றதன் அடிப்படையில் இந்த மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தால அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. நேற்றைய விசாரணைக்கு பிறகு ஏப்ரல் 9 இன்றைக்கும் இந்த வழக்கினுடைய விசாரணை நடந்து முடிந்திருக்கிறது. 15ஆம் தேதி உத்தரவுக்காக இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதே நேரத்துல தான் அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய சகோதரர் நீதிமன்றத்தின் முன்பு ஆஜராகியிருக்கிறார். எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து பார்க்கும்போது பிரச்சனைகள், நெருக்கடிகள் திமுகவுக்கு அதிகமாகுது. இந்த நெருக்கடிகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் தப்பிப்பதற்காக இந்த மாதிரி யாரையோ ஒருத்தரை கூட்டு வந்து ஆஜர் பண்றாங்களோ, அல்லது 2 வருடத்திற்கு முன்னாடி காணாம போன தம்பி திடீர்னு ஏன் வெளியே வரணும், திடீர்னு ஏன் நீதிமன்றத்துக்கு முன்னாடி வந்து ஆஜராகணும் அப்படிங்கிற கேள்விகளும் நமக்கு வருது. அதே நேரத்துல நீதிமன்றத்துல செந்தில் பாலாஜி அவர்கள் நான் வந்து அமைச்சராகிறதையோ அமைச்சர் பதவியில் இருக்கிறதையோ உச்சநீதிமன்றம் எதுவும் செய்ய முடியாது, இப்படியெல்லாம் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருப்பதை பார்த்தால் முன்னாள் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய வழக்குல அவர் தலைமைச் செயலகத்திற்கு போகவும் கூடாது, கோப்புகளில் கையெழுத்திடவும் கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவை போட்டு அவரை பதவியிலிருந்து விலகாமலேயே பதவியிலிருந்து முடக்கி வைத்து, அதாவது பதவியிலிருந்து விலகாமலேயே ஒரு பதவியினுடைய அதிகாரத்தை முடக்கி வைத்து ஒரு முக்கியமான தண்ணி காட்டுற வேலையை உச்சநீதிமன்றம் செய்த மாதிரி அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களும் அவருடைய அலுவலகத்திற்கு போகக்கூடாது, கையெழுத்திடக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவை போட்டால் அது எவ்வளவு பெரிய அதிகார முடக்கமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியும். அதனால கூடிய விரைவில் அப்படி ஒரு உத்தரவும் வருவதை நாம் எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய மற்றொரு செய்தி என்னன்னா, சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் தென்காசியில் கலந்து கொள்ளக்கூடிய மற்றொரு அந்த சுகாதாரத்துறை சார்ந்த அந்த நிகழ்வுல சுகாதாரத்துறை பணியாளர்கள், அதிகாரிகள் அவங்க கிட்டலாம் பணத்தை வசூல் பண்ணி அந்த பணத்துல அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக வந்திருக்கக்கூடிய மற்றொரு அதிர்ச்சிகரமான தகவல். இதற்கு முன்பும் இதே மாதிரி கல்வித்துறை, அதாவது பள்ளிக்கல்வித்துறையுடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பாராட்டு விழாவிற்கு அதே மாதிரி கல்வித்துறை அதிகாரிகள், ஆசிரியர்கள் போன்றவரிடமிருந்து அந்த தொகையை வசூல் செய்து அதை வைத்து அன்பில் மகேஷ் போன்றவர்களுக்கு பாராட்டு விழா, அந்த திமுகவுக்கு பாராட்டு விழா போன்றவை நடத்துவதற்கு முயற்சி செய்யப்பட்டதாக மற்றொரு குற்றச்சாட்டு ஏற்கனவே வந்திருந்தது. ஏற்கனவே கல்வித்துறையில, இப்ப மருத்துவத்துறையில, இன்னும் எத்தனை துறையில தான் இந்த மாதிரி அவங்க கிட்ட இருந்து நிதி வசூல் பண்ணி நீங்க உங்களுக்கு பாராட்டு விழா நடத்துவீங்க? ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் இன்றைக்கு தமிழக அரசியல்ல வெகு விமர்சையாக பார்க்கப்படுகிறது. மற்றொரு பக்கம் திமுக அமைச்சர் சொன்ன, சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொன்ன ஒரு பெரும் பச்சை பொய்யை இந்த காணொலியின் மூலமாக உடைத்திருக்கிறோம். மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம். இது உங்கள் தமிழரசு வலையொலி. நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.